அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எஸ் ஏ சந்திரசேகருக்கு சீமான் மேல இவ்வளவு பிரியமா அப்படின்னு நம்ம அனைவருமே ஆச்சரியப்படுற மாதிரி தான் தற்போது மேடையிலேயே எஸ் ஏ சந்திரசேகர் பேசியிருக்காரு. இவங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு நெருக்கம் இருந்திருந்தா தன்னுடைய மகன் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் அப்படின்னா சீமான் தான் அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகரால பேச முடிஞ்சிருக்கு அப்படின்னு பலரும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நட்பை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரசியல்ல எவ்வளவோ மாற்றங்கள் நடந்துட்டு இருக்க சீமான ஏகப்பட்ட பேர் விமர்சிக்கும் போது எஸ் ஏ சந்திரசேகர் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு சீமான் அவர்களுக்கு தான் தகுதி இருக்கு அப்படின்னு தற்போது பேசியிருக்காரு. ஒரு படத்துடைய ஆடியோ லான்ச்சில் கலந்து கொண்ட சீமான் மற்றும் நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா சீமான் மற்றும் நிறைய திரை பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது பட நிகழ்வு அப்படின்றதே மறந்துட்டு சீமானை புகழக்கூடிய விஷயங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சது. உதாரணத்திற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சீமானை பகைத்து கொண்டு முழு நேர திமுக கைக்கூலியாக மாறியிருந்த கரு பழனியப்பன் பார்த்தீங்கன்னா மேடையில் வந்ததுமே அவங்களுடைய திமுக கட்சியுடைய புகழை பாடாம, அது மட்டும் இல்லாம எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தாங்களோ அந்த படத்துடைய ப்ரமோஷன்ஸை பத்தி கூட பேசாம முழுக்க முழுக்க சீமானை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தாரு. எவ்வளவோ இடங்கள்ல சீமானை கடுமையாக விமர்சித்த கரு பழனியப்பன் இது சீமானுடைய மேடை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு முழுக்க முழுக்க சீமானை புகழ்ற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இப்படி அங்கிருந்த அனைத்து திரைப்பிரபலங்களுமே சீமானுக்கு மரியாதை செலுத்தும் போது எஸ் ஏ சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா இறுதியாக தான் பேசியிருந்தார். அவர் எடுத்த உடனே எல்லோரையுமே தன்னுடைய தம்பிகள் அப்படின்னு பேசிட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய தலைவர் அப்படின்னு சீமானை குறிப்பிட்டது பார்த்தீங்கன்னா பல பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய மகனே தற்போது ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தற்போது திமுக வெர்சஸ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு மேடைகளை பேசிட்டு இருக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் சீமானுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து பேசியிருந்ததும், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கே தலைவராக இருக்கிறதுக்கு சீமானுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு அப்படின்னு பேசியிருந்ததெல்லாம் அனைவருடைய கவனத்தை ஈர்த்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. இறுதியாக பேச்சை முடிச்ச பிறகு என்னுடைய ஆதரவு உனக்கு தான் அப்படின்னு சீமானிடம் சொல்லிட்டு சீமானை கட்டி பிடிச்சிட்டு போயிருந்ததெல்லாம் இணையத்தில் நம்பர் 1 ட்ரெண்டிங் தற்போது பிடிச்சிருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.